Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹேங்கர் கலெக்ஷன் தாங்க. ஸோ டெய்லி நம்ம வந்து மதுரை Naachiyars இல் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த ஹேங்கர் கலெக்ஷன் தான். ஹேங்கரில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பூனம் ஸ்டப்ஸ் நிறைஞ்சிருக்கு இந்த சாரீ வெரைட்டிஸ்லாம். ஸோ இதில் வந்து நம்ம அந்த பத்திக் சாரீ புது வெரைட்டி ஃபோர் நைன்ட்டிக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து எப்படி சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதெல்லாம் புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ ஃபோர் நைன்ட்டிக்கு சூப்பராக இருக்குது. ரெகுலர் வேருக்கு நம்ம வியர் பண்ணுற மாதிரி ப்ளூ பிங்க் இதெல்லாம் பாருங்கள். ஸோ இந்த ப்ளூ பிங்க் நல்லா இருக்குது. இந்த ரெண்டு சாரியுமே ரெண்டுமே ஒரே பேட்டர்ன் தான். ஒரு கலர் மட்டும் பார்க்கலாம். ப்ளூ எடுக்கிறேன். ஸோ ஒவ்வொரு சாரியாக நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிடிச்ச சாரீலாம் நம்ம எடுத்து வச்சுட்டு அட் லாஸ்ட் உங்களுக்கு நான் காட்டுறேன். இதெல்லாம் ரெகுலரைஸ்டு பேட்டர்னாக இருக்குது. இந்த சாரீ பாருங்கள், பிளாக் பேக்ரவுண்டில் four forty rupees Kareena look சாரீன்றாங்க. இந்த சாரீ கண்டிப்பாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்குங்க. இதெல்லாம் பூனம் ஸ்டஃப்பில். இது பாருங்கள், அந்த மெட்டாலிக் டச் பூனம். இந்த வெரைட்டி எவ்வளோன்னு பார்ப்போம். கரீனா சாரீ ஃபோர் ஃபார்ட்டிங்க. இந்த பிளாக் ஸ்டஃப்பில் மாதிரியே தான். இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு பூனம், இந்த மெட்டாலிக் பூனம் மாதிரி. ஸோ இது எல்லாமே பூனம் ஸ்டஃப்பில் இருக்கக்கூடிய வெரைட்டி. ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் உங்களுக்கு இருக்குது. நம்ம மதுரை Naachiyars இல் நம்ம பிளாக் பார்த்தோம் இல்லையா, அதில் க்ரீன் பாருங்கள், ஃபோர் ஃபார்ட்டி ரேஞ்சஸில். கரீனா பூனம் சொல்கிறாங்க. இதெல்லாம் பிரிண்டட் பூனம். பூனமில் எவ்வளோ ஸ்டஃப் இருக்குன்னு பாருங்கள். இது மெட்டாலிக் பூனம் சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீலாம் அழகான ஒரு க்ரீன். இதுவும் ஃபோர் ஃபார்ட்டி தான். கண்டிப்பாக டிரான்ஸ்பரன்சி இருக்குது. நம்ம சிங்கிள் ப்ளீட் எடுக்கும் போது டிரான்ஸ்பரன்சி இருக்குது. அதிலே பிளாக்கு. ஸோ எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஒரு மெட்டாலிக் ஸ்டஃப் தான். ஃபோர் ஃபார்ட்டி ரேஞ்சஸில் தான் இருக்குது. ஸோ நிறைய அதில் வந்து மெட்டாலிக் பூனம் வந்து நிறைய ஒளிஞ்சிருக்கு. இது ஒரு பிளாக் சூப்பராக இருக்கு பாருங்கள் அந்த பிளாக்லாம். ஸோ இந்த மெட்டாலிக்காக இருக்கட்டும், இந்த க்ரீன் மெட்டாலிக்காக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு வியூஸ் பார்ப்போம். ஒரு வியூ கண்டிப்பாக அதெல்லாம் பார்க்கலாம்.
காய் காட்டன், காய் பொட்டை, காய்.
ஸோ இதுவும் ஃபோர் ஃபார்ட்டி தான். ஸோ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து நான் வந்து நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் எடுத்து வச்சுருக்கேன். நிறையா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மெட்டாலிக் டச்சில் பூனம் எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும் பத்திக் சாரீ, இதுவும் ஃபோர் நைன்ட்டி, மற்றதெல்லாம் ஃபோர் ஃபார்ட்டி. ஸோ வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட் வந்து அந்த பத்திக் சாரீ பார்க்கலாம். இது ஃபோர் நைன்ட்டி ரேஞ்சஸில் இருக்குது. Blue and white combination of ஷேடில் இருக்குது. சாரியோட வியூ பாருங்கள். இது வந்து முந்தான பிங்க்கில் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட்டாக. ப்ளவுஸும் உங்களுக்கு பிங்க்லேயே வந்துடுது. இதுதான் ப்ளவுஸா? ப்ளவுஸ் வந்து ப்ளூவில் வருது. இது முந்தான. ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
நான் போய் வாங்கி வரும் அப்படின்னு சொன்னா முருகேசன் வா கொண்டு போக போகிறோம் போ
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஆ, ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஸோ சாரீ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும். கொஞ்சம் இப்படி, ஆ அப்படி அப்படியே போகணுங்க. ஓகே,
ஓனர் வராது.
ஸோ அடுத்த சாரீ இது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த மெட்டாலிக் பூனம் வெரைட்டி. ம்
சாரி பூராமே இப்படிதான்.
ஓகே,
இப்போ மட்டும்
சாரீ வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் உங்களுக்கு ஒரே மாதிரியான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் தான் வரும். ப்ளவுஸ் தனியாக வந்து நீங்கள் எடுத்து வியர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். முந்தான ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி வரக்கூடிய பேட்டர்ன். அழகான ஒரு மஸ்டர்ட் கலரில் இருக்குது. இது எல்லாமே அந்த மெட்டாலிக் டச்சில் இருக்கக்கூடிய ஒரு பூனம் வெரைட்டி ஆஃப் சாரீ. ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைனில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு பிளாக் பேஸில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ.
கார்டன் சாரிப்பா, ப்ளவுஸ் வராது.
ஆ ஓகே, இது எதுக்குமே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்காது. ஸோ ப்ளவுஸ் நம்ம தனியாக எடுத்து வியர் பண்ணிக்கணும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பிளாக் பேஸில் அந்த பிரைட்டனிங்காக உங்களுக்கு அந்த ஃப்ளாரல் டிசைன் ரொம்ப அழகாக பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். மஸ்டர்ட் கலர், ப்ளூ, க்ரீன் இந்த காம்பினேஷன்லாம் ரொம்ப அழகாக தெரியுது. ஸோ ஃபோர் ஃபார்ட்டி ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய metallic touch saree Poonam collections தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்தது பார்க்கலாம். அடுத்து க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. சாரியோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் உங்களுக்கு ஒரே மாதிரியான டிசைனில் தான் இருக்கும். ஸோ முந்தான தனியாலாம் இருக்காதுங்க, ஒரே மாதிரி வரும். ரொம்ப அழகான க்ரீன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த ஹேங்கர் செட்லேருந்து தான் இன்றைக்கி ஒரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டி, புது புது ஹேங்கர், புது புது கலெக்ஷன்ஸ், நியூ அரைவல்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.